ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோவில் இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, வெயில் நாளாக இருக்கிறதுனால தொடர்ந்து வீடு நம்ம ஃபேனை ஆஃப் பண்ணிட்டு க்ளீன் பண்ணுறது இதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் வருஷப்பிறப்புவே பார்த்தீங்கன்னா நான் வீடு ஒட்டடை அடித்ததோடு சரி, ஷெல்ஃப்லாம் வந்து க்ளீன் பண்ண எனக்கு டைமும் இல்லை, கொஞ்சம் வேலை அதிகமாக இருந்ததுனால வெயில்னால ஃபேனை ஆஃப் பண்ணிட்டு நம்ம இதெல்லாம் க்ளீன் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாகவும் இருந்தது. அதனால் நமக்கு டைம் கிடைக்கும்போது வாரத்தில் ஒரு நாள் எப்பயாவது அரை மணி நேரம் கால் மணி நேரம் கிடச்சதுன்னா அந்த டைமை வந்து இது மாதிரி யூஸ் பண்ணி நான் செஞ்சுக்கலாமேன்னு அதை தான் எடுத்து இதெல்லாம் க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஜாமான் எல்லாமே நான் இறக்கி இந்த இடத்துல வச்சுட்டேன் கவுண்டர் டாப்பில். இப்போ ஷெல்ஃப் எல்லாமே எடுத்துகிட்டு நான் சுத்தமாக வந்து நல்லா க்ளீன் பண்ணிட்டேன். இந்த ஷெல்ஃபு பெருசாக இருக்கிறனால இது எல்லாமே நான் வந்து எல்லா பொருளுமே நான் அதுக்குள்ளே வச்சுருவேன். அதாவது சம்படம், பிளாஸ்டிக் டப்பா, அப்புறம் கோதுமை மாவு, அந்த மாதிரி எல்லாமே கீழே வந்து இந்த மாதிரி தான் போட்டு வச்சுருக்கேன். அந்த பேப்பர்லாம் எடுத்து அப்படியே போட்டுட்டு போட்டு வச்சுருக்கேன். இப்போ புதுசாக வேறு பேப்பர் மாற்றிட்டு நான் இப்போ வந்து வீடு அப்படியே க்ளீன் பண்ணி விட்டுலான்னு பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை நம்ம அடுக்கி அரேஞ்ச் பண்ணிவிட்டு நம்ம எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே எடுத்து நான் க்ளீனாக நல்லா வந்து தொடச்சிட்டு திரும்பவும் ஈர துணியால் தொடச்சிட்டு நான் வந்து பேப்பர் மட்டும் மாற்றிட்டு அடுக்கி வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இடம் ஏன் காலியாக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய டப்பா வந்து கொஞ்சம் மிளகாத்தூள்லாம் யூஸ் பண்ணுற டப்பா வந்து கொஞ்சம் நிறைய ஒட்டிகிட்டு இருந்த மாதிரி இருந்தது. காலியானதெல்லாம் நான் எடுத்து அதை க்ளீன் பண்ணிவிட்டு திரும்ப அள்ளி வைக்கலான்னு நான் அதை கொஞ்சம் டப்பாலாம் எடுத்து விளக்கத்துக்காக க்ளீன் பண்ணுறதுக்கு போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் இந்த டப்பாலாம் வாங்கி வீடு கட்டின புதுசில் நாங்கள் வந்து ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் கிட்ட வா முன்னாடி வாங்கினது. இது எல்லாமே வந்து மூடியெல்லாம் கொஞ்சம் வீணாக போயிடுச்சு. வீணாக போனதெல்லாம் கொஞ்சம் நான் வந்து எடுத்து போட்டுட்டேன். இப்போ புதுசாக வந்த பாக்ஸு இது மாதிரி தான் நான் கொஞ்சம் யூஸ் பண்ணுறேன். இதெல்லாம் ஏதோ பொருள் வாங்கும்போது ஃப்ரீயாக வந்து வாங்க கிடைக்கும் இல்லையா, பெருங்காயத்தூள் வேறு என்ன நெய் டப்பாலாம் வாங்கும்போது அப்போ வாங்கினது. இதெல்லாம் பெருங்காயத்தூள் வாங்கினப்ப நெய் டப்பா அந்த மாதிரி தான் வாங்கினது. இதெல்லாம் நெய் டப்பா தான், நிறைய பார்த்துருப்பீங்க அது மாதிரி. இதெல்லாம் கிஃப்டாக வந்து ஃபங்க்ஷன் போனப்போ கொடுத்த டப்பாலாம். அப்புறம் சில்வர் தூக்கு இந்த மாதிரி பா டப்பா இதெல்லாமே கூட கொஞ்சம் இந்த மாதிரி நிறைய ஒரு பத்து பதினஞ்சு பாக்ஸ் வச்சுருந்தா எல்லாமே மே மூடி வந்து அப்படியே விட்டு போன மாதிரி அப்படியே நீட்டாக விட்டு போன மாதிரி ஆகிட்டு வீணாக போயிட்டே இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் நான் எடுத்து வச்சுட்டேன். நல்லா இருக்கிறது மட்டும்தான் இப்போ யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ கிஃப்டாக கிடைக்கிறதே நிறைய டப்பா வந்து பார்த்தேன். இதெல்லாம் வந்து நம்ம வந்து ட்ரெஸ் வாங்க போகிறோம் இல்லையா, ஜவுளிலாம் வாங்கும்போது நிறைய நம்ம நிறைய ரெடிமேடு இதெல்லாம் எடுக்கும்போது ஹோல்சேலாக எடுத்தோம்னா இப்போ கிஃப்டாக கொடுக்குறாங்க. அதனால் இப்போ நிறைய டப்பா நான் வாங்கலை. இது அப்புறம் பார்த்திங்கன்னா இதோ இந்த பாக்ஸு, இது இதெல்லாம் எனக்கு வந்து இப்படி தான் கிடச்சிது. இன்னும் ரெண்டு டப்பா கூட இருக்குது. அது வந்து நான் பிஸ்கட் போட்டு வைக்கிறதுக்காக நான் வந்து வேறு இடத்துல வச்சுருக்கேன்.
அப்புறம் இந்த வாளி இதெல்லாம் ஆடி மாதம் அந்த டைம்லாம் வந்து தீபாவளி டைமில் அப்போல்லாம் வந்து நமக்கு ஃப்ரீயாக கிடைக்கும். எங்கள் ஊரில் இந்த மாதிரி இருக்குது. அதனால் இப்போ வந்து நிறைய நம்ம வந்து வாங்காமல் நமக்கு கிஃப்டாக கிடைக்கிறது, அப்புறம் ஃப்ரீயாக அந்த மாதிரி பொருள் வாங்கும்போது கிடைக்கிறது நான் வந்து ரொம்ப யூஸ் பண்ணிப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். தேவையில்லாமல் செலவு பண்ணுறதில்ல. அதனால தான் கொஞ்சம் டப்பாலாம் மாறி மாறி இருக்குது. ஆனால் இதெல்லாம் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வீணாக போன மாதிரி ஆயிடுச்சுன்னா நம்ம டப்பா மாற்றி தான் ஆகணும். அது நம்ம பட்ஜெட்டில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பணம் சேர்த்து தான் நான் வந்து செய்யலாம்னு நினச்சிட்ருக்கேன். பொதுவாகவே பெண்களுக்கு வந்து இந்த பழக்கம் அதிகமாக தான் இருக்கும். நடுத்தர அதான் மிடில் கிளாஸில் இருக்கிறவங்களுக்கு இது மாதிரி ஒரே மாதிரி பாக்ஸ் வாங்கி அடுக்கி வச்சுக்கணும். இப்போ மிளகு ஜீரகம் அதெல்லாம் இருக்குது பார்த்திங்களா, அதுக்கெலாம் வந்து ஒரு நூறு நூற்றி ஐம்பது கிராம் அந்த மாதிரி பாக்ஸில் கொட்டி வைக்கும்போது பார்க்கவே ரொம்ப அழகாக தான் இருக்கும். அப்புறம் ப பருப்புலாம் பார்த்திங்கன்னா அரை கிலோ பேக் கொட்டி வைக்கிற மாதிரி இருந்தால் ஓகேவாக இருக்கும். ஒரு நாலு பேர் ஒரு அஞ்சு பேர்லாம் இருக்கிற ஃபேமிலிக்கு இதான் செட்டாக இருக்கும். நமக்கு வந்து அதுக்கான டைம் வரும்போது நான் வாங்கலான்னு சொல்லிட்டு நானும் கொஞ்சம் அந்த மாதிரி சேமிப்பு பண்ணிகிட்ருக்கேன். பணம் கிடைக்கும்போது நம்ம அந்த மாதிரி சேவ் பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம அந்த மாதிரி பாக்ஸ் வந்து ஹோல்சேலாக வாங்கினா கொஞ்சம் கம்மி பண்ணியே தருவாங்க. ஒரு ரூபா ரெண்டு ரூபா வந்து ஒரு நாற்பது ரூபா முப்பது ரூபா பாக்ஸுன்னா டப்பானா நம்ம வந்து ஹோல்சேலாக வாங்கினா கொஞ்சம் கம்மி பண்ணி கூட வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது போல் நம்ம கிடைக்கிற டைமை வந்து நம்ம அந்த மாதிரி சேவ் பண்ணிக்கலாம். நமக்கு அந்த மாதிரி பாக்ஸும் இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி காசு சேர்த்து வச்சுட்டு நம்ம வாங்கும்போது நமக்குமே வந்து ஒரு சந்தோஷமாக இருக்கும். உங்களுக்கு இது வந்து ஒரு ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இன்னும் நல்ல வீடியோவில் பார்ப்போம். Bye friends.